Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை தான் ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமைங்கிறது நம்மள நிறைய பேர் சாதாரணமாக வரக்கூடிய ஒரு கிழமைன்னு சொல்லி விடுறோம். ஆனால் உண்மையாலுமே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் மார்கழி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நாளைய இந்த விசேஷமான நாளில் கடன் தீர்ப்பதற்கு உண்டான ஒரு தானத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. மொத்தம் தமிழ் மாதத்திலேயே இந்த ஒன்பதாவது மாதம் ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்யறதுனால இந்த மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதம் எல்லா தெய்வங்களுக்கும் உரிய சிறப்பு நாட்களானது வரும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு சிறப்பு உடையது. அதனால தான் இந்த மாதத்தில் தெய்வ காரியங்கள் மட்டும் செய்யப்படுது, மற்ற சுப காரியங்கள் செய்யப்படாமல் இருக்கு. அதாவது திருமணம் செய்யறது, திருமணத்துக்கு முன்னேற்பாடு செய்யறது, அப்புறம் வீடு குடி போகிறது, இந்த மாதிரிலாம் இந்த மாதம் வந்து செய்யப்படாது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த மாதம் தெய்வ வழிபாடு மட்டும்தான் செய்யணுங்கிறதுனால இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வரையறுக்கப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொருவர் ஊர்கள்லையுமே ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் வந்து செய்யப்படும். ஆனால் அனைத்து ஊர்கள்லையுமே மார்கழி மாதம் வழிபாடு செய்யப்படும். ஒரு சில ஊர்களில் காலையில் பஜனையெல்லாம் வந்து இருக்கும். ஒரு சில ஊர்களில் காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஏதாவது வந்து நல்லா வழிபாடு வந்து கோவிலில் செய்யப்படும். ஆனால் எல்லா ஊர்கள்லையுமே இந்த மார்கழி மாதம் முழுக்க காலையில் வழிபாடு செய்யப்படும். தொன்று தொட்டு இது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம். இப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறது நிறைய பேர் வந்து ஒரு முக்கியமான நாள் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. அதுவும் மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். ஏன்னா கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் தீர்வதற்கு மார்கழி செவ்வாயில் இந்த ஒரு தானம் செய்தால் போதும் என்று சொல்லப்படுது.
அந்த தானம் என்ன தானம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற சூட்சமத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதன் கடன் தீருவதற்கு நாளை நாள் நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. நீங்கள் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தானத்தை செய்தாலே போதும், நிச்சயமாக உங்கள் கடன் அடையும். கடன்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கொடிய இது சொல்லலாம். ஒரு பக்கம் மனுஷனுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறதுக்கு முன்னாடி நல்ல கடன் தான் வந்து இருக்குது. கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வது ரொம்ப கஷ்டம். அந்த கடன் இருக்கிறத தீருவதற்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் சில தானங்கள் செய்தாலே நம்மளுடைய கடன் தீரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த தானம் செய்கிறது ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து தானம் செய்கிற மாதிரி பரிகாரம். அதுவும் ஒரு பத்து ரூபா இருந்தால் போதும், இந்த தானத்தை செய்து நாம் பயன்பெறலாம். பத்து ரூபாய்க்கு அப்படி என்னடா தானம் செய்யணும், அதை செய்யறதுனால கடன் எப்படா அடையும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இந்த தானத்தை நீங்கள் ஒரு முறை நாளை செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள்ள உங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படுவதை நீங்களே வந்து உணர முடியும். அதனால் இந்த தானத்தை நம்பிக்கையோட செய்துங்க, நம்பிக்கையோட செய்து பலன் பெறுங்க. வாங்க, அப்படி என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட ஒரு டவுட் கேட்குறீங்க. நாங்கள் இது போல் சிறப்பு செய்யக்கூடிய நாட்களில் சிறப்பு செய்துட்டு வேறு ஏதாவது கோவிலுக்கு போகலாமா அப்படின்ட்டு நான் நேற்று போட்ட வீடியோவில் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இது போல் சிறப்புகள் செய்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது கோவிலுக்கு போய் நீங்கள் அங்கே தரிசனம் பண்ணணும்னு நினச்சி பிளான் பண்ணிங்கன்னா அதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எந்த நேரத்தில் செய்ய சொல்கிறேனோ அந்த பரிகாரத்தை செய்துட்டு உங்களோட மற்ற நேரத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி வாங்க, இப்போ நாளை நாள் பண்ண வேண்டிய தானத்தை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் மகாவிஷ்ணுக்குரிய மாதம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட மாதத்தில் மகாவிஷ்ணுவை நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல்களால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுது. அதுவும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, பல மடங்கு நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுது. நன்மைகள் பெருக வேண்டும் என்று நினைப்பவங்க, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக வேண்டும் என்று நினைப்பவங்க மார்கழி மாதத்துல பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்திலே வந்து குறிப்பிடப்படுது. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக திகழக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி எடுக்கக்கூடிய அளவிற்கு கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு காரணமே கடன் தான். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு சுலபமான பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அதற்கு நாளைய செவ்வாய் பகவானுடைய அருள் என்பது நமக்கு வேண்டும். அதனால தான் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான நாளைய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாடு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் என்று கூறப்படுது. அதே வகையில் இது மார்கழி மாதம் பெருமாளுக்குரியது அப்படிங்கிறதுனால கடன் பிரச்சனை தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை நாளை நாள் முருகனோடு சேர்த்து பெருமாளையும் வழிபாடு செய்யக்கூடிய முறையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளுடைய அடிப்படையில் தான் நமக்கு நோய்களோ கடன்களோ ஏற்படுகிறது. அதன் மூலம் தான் பாதிப்புகளும் நமக்கு உண்டாகிறது. அதனால் நம்மளுடைய கர்ம வினைகளை நாம் குறைக்க வேண்டும். அப்படி நாம் கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் என்றால் நம்மால் இயன்ற அளவிற்கு தான தர்மங்களை செய்ய வேண்டும். இது நம்மளுடைய முன்னோர்களே வந்து கூறியிருக்கிறாங்க. அதனால தான் பலரும் தங்களால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்று அப்பப்போ பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு மார்கழி மாதத்தில் நாளைய செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய தானத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு பெரிய அளவிலலாம் கிடையாது. பத்து ரூபாய் இருந்தால் முடிச்சிடலாம். பத்து ரூபாய்க்கு பொரிய வாங்கி அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய குளங்கள் அல்லது நீர்நிலைகளில் இருக்குள்ள மீன்கள், அந்த மீன்களுக்கு உணவாக அந்த வாங்கிட்டு போன பொரியை வந்து போட வேண்டும். இதை செவ்வாய்க்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டும். மீன் என்பது பெருமாளுக்குரிய மற்ற அவதாரத்தை குறிக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்பது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குரிய நாளாக திகழ்கிறது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று நாளை நாள் மீனுக்கு பொரிய தானமாக தருவதன் மூலம் மகாவிஷ்ணுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். அதன் மூலம் கடனை தீர்வதற்கு நாம் மேற்கொள்ள முயற்சிகள் வெற்றியடையும். ஸோ இந்த முறையில் நாளை நாள் தானம் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி உங்களுக்கு கடன் அடையாமல் இருக்கிறவங்களாம் இதை நாளை நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து ரூபாவில் உங்களுடைய கடனை அடைப்பதற்கு வழி கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணி பயன்பெறுங்க. இதுதாங்க நாளை நாள் பண்ண வேண்டிய தானம். இந்த தானத்தை நான் முழுசாக உங்களுக்கு தெரியணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவை வந்து இவ்வளோ எலாபரேட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண இதை ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப கடனடைய ஒவ்வொருவரும் நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடன்லாம் இருந்ததுன்னா கடன் அடைவதற்கு பத்து ரூபாயில் பொரிய வைத்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கிட்டோம். கண்டிப்பாக இதை நாளை நாள் வந்து எல்லாருமே செய்து பயன்பெறணும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.